பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நான் கிதாபில் படித்த ஆச்சரியமான ஒரு சம்பவத்தை உங்களோடு பகிர ஆசைப்படுகிறேன். சுபஹானல்லாஹ். பத்து வயது சிறுவனுக்கு அல்லாஹுவின் மீது இருந்த நம்பிக்கை என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இமாம் முஹம்மது பின் முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாள் நான் மஸ்ஜிதிற்கு சென்றேன். அங்கே ஒரு பத்து வயது சிறுவன் தொழுது கொண்டிருந்தான். அவனிடத்திலே தொழுது முடித்த பிறகு நான் பேசினேன். மன் அன்த, நீ யார் என்று கேட்டேன். அவன் சொன்னான், அன திஃப்லுன் யத்தீமுன், நான் ஒரு அனாதை சிறுவன் என்று சொன்னான். எனவே அவனிடத்தில் நான் கேட்டேன், உன்னை பராமரிக்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கொள்ளவா என்று கேட்டேன். அவன் சொன்னான், எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் ஐந்து நிபந்தனைகளை நான் உங்களிடத்தில் சொல்லுவேன், அதற்கு நீங்கள் ஒத்துக்கொண்டால் என்னை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளலாம் என்று சொன்னான். அவனிடத்தில் நான் கேட்டேன், வமாகிய, என்ன அது ஐந்து நிபந்தனை? அவன் என்னிடத்தில் சொன்னான், முதலாவது நிபந்தனை, அத்துத்இமுனி இதா ஜிஅத்து, எனக்கு பசி எடுத்தால் நீங்கள் உணவு தருவீர்களா என்று கேட்டான். நான் சொன்னேன், வயிறார உனக்கு உணவு தருவேன் என்று. அடுத்தது அவன் கேட்டான், அத்தஸ்கீனி இதா அதிஷ்து, எனக்கு தாகம் ஏற்பட்டால் நீங்கள் தண்ணீர் தருவீர்களா என்று கேட்டான். கண்டிப்பாக நான் உனக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று சொன்னேன். அடுத்து அவன் கேட்டான், அத்தக்சீனி இதா உரீத்து, எனக்கு ஆடை தருவீர்களா என்று கேட்டான். விலை உயர்ந்த அழகான ஆடைகளை உனக்கு நான் வாங்கி அணிவிப்பேன் என்று நான் சொன்னேன். அடுத்து அவன் என்னிடத்தில் கேட்டான், அத்தஷ்ஃபீனி இதா மரில்து, நான் நோய்வாய்ப்பட்டால் எனக்கு நீங்கள் ஷிஃபாவை தருவீர்களா என்று கேட்டான். நான் சொன்னேன், மாத்திரை மருந்துகளை நான் வாங்கி தருவேன், நிவாரணத்தை அல்லாஹ் அல்லவா தர வேண்டும். அம்ம ஷிஃபா உபி யதில்லா, நோய் நிவாரணம் அல்லாஹுடைய கையில் அல்லவா இருக்கிறது என்று நான் பதில் சொன்னேன். அவன் அமைதியாக இருந்தான். அடுத்தவன் என்னிடத்தில் கேட்டான், அத்துஹ்யீனி இதா மித்து, நான் இறந்து விட்டால் மௌத்தாகிவிட்டால் எனக்கு உயிர் தருவீர்களா என்று கேட்டான். நான் சொன்னேன், அது எப்படி என்னால் முடியும்? அம்மல் ஹயாத்து வல் மமாத்து பியதில்லா, உயிர் கொடுப்பது உயிரை எடுப்பது அல்லாஹ்வினுடைய கையில் அல்லவா இருக்கிறது என்று சொன்னேன். ஃபலஹிக, அவன் சிரித்து விட்டான். சிரித்து விட்டு சொன்னான், அப்படி என்றால் நீங்கள் உங்களது வேலையை பாருங்கள், என்னுடைய பொறுப்பாளன் எனக்கு இந்த ஐந்து விஷயங்களும் செய்கிற அவன் எனக்கு போதும் என்று சொன்னான். நான் கேட்டேன், யார் உனது பொறுப்பாளன்? அவன் சொன்னவான், அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், எவன் என்னை படைத்தானோ, எவன் எனக்கு நேர்வழி காட்டினானோ அவன் எனக்கு போதுமானவன் என்று அல்லாஹுவை சொன்னான். அல்லாஹ் எனக்கு போதுமானவன், நீங்கள் உங்களது வேலையை பாருங்கள் என்று சொன்னான். அன்பானவர்களே, இந்த பத்து வயது சிறுவன் அல்லாஹுவின் மீது வைத்திருக்கிற அந்த தவக்குல் நம்பிக்கை உண்மையிலேயே நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. அல்லாஹ் குரானில் சொல்வதைப் போல, வமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹுவின் மீது தவக்குல் நம்பிக்கை வைப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட உண்மையான நம்பிக்கையை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.